திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நிணமொடு குருதி நரம்பு மாறிய தசைகுடல் மிடையும் எலும்பு தோல் இவை நிரை நிரை செறியும் உடம்பு நோய்படு முதுகாயம் நிலை நிலை உருவமலங்களாவது நவதொலை உடைய குரம்பை யாமிதில் நிகழ்தரு பொழுதில் முயன்று மாதவ முயவோரும் உணர்விலி செப முதல் ஒன்று தானிலி நிறையிலி முறையிலி அன்பு தானிலி உயர்விலி எனினும் எனெஞ்சு தான் இணை வழியாமுன் ஒரு திரு மரகத துங்க மாமிசை ஆறுமுக மொழிவிட வந்து நான் மறை உபநிட மதனை விளங்க நீ அருள் புரிவாயே. புணரியில் விரவி எழுந்த ஞாயிறு விலகிய புரிசை இலங்கை வாழ்பதி பொலமணி மகுட சிரங்கள் தாம் ஒரு பதுமாறி புவியிடை உருள முனிந்து கூர்கணை உருசிலை வளைய வலிந்து நாடிய புயலதி விரலறி விண்டு மால் திரு மருகோனே அணிதரு கயிலை நடுங்க ஓர் எழு குலகிரி அடைய இடிந்து தூள் எழ அலையெறி உததி குழம்ப வேல்விடு முருகோனே. அமலை முனறியதவஞ்சை பாடல வளநகர் மருவி அமர்ந்த தேசிக ஆறுமுக குரமகள் அன்ப மாதவர் பெருமாளே.